வணக்கம் அன்பு உள்ளங்களே, கவியொலியின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஓயும் காலம் உணர்ந்து வாழ் கவிதை வரிகள் கவிஞர் விக்னேஸ்வரன் சாமி தம்பி அவர்கள்.
உத்தமத்துள் வாழ்ந்திடவே உதித்தது ஒரு கதிரூறு செய்யாதே.
உத்தமத்தில் வாழ்ந்திடவே உதித்தது உருகதிர் ஊறு செய்யாதே, உண்மை வழி செல்ல உறுதிகொள். உத்தமத்துள் வாழ்ந்திடவே உதித்தது உருகதிர் ஊறு செய்யாதே, உண்மை வழி செல்ல உறுதிகொள். புது ஊற்றதனில் மூழ்கி புதிய மனிதனாகு, நேயம் காத்து நேர்மை வழி செல். புது ஊற்றதனில் மூழ்கி புதிய மனிதனாகு, நேயம் காத்து நேர்மை வழி செல். எத்தனையோ பாடம் கற்றும் திருந்தாதது ஏனோ, எத்தனையோ பாடம் கற்றும் திருந்தாதது ஏனோ. மாயம் விரும்பியே மாய்ந்து பால்கிணற்றிலேன் பாய பார்க்கிறாய். மாயம் விரும்பியே மாய்ந்து பால்கிணற்றிலேன் பாய பார்க்கிறாய். ஓயும் காலம் உணர்ந்து ஏதாகும் மெய்யுடலை பாலுடலாக்கி கடக்க முடியாதே பாவக்கடல். ஓயும் காலம் உணர்ந்து ஏதாகும் மெய்யுடலை பாலுடலாக்கி கடக்க முடியாதே பாவக்கடல். புயலும் சுழலும் சுத்தி சுழன்றடிக்க எத்திசை போவாயோ. புயலும் சுழலும் சுத்தி சுழன்றடிக்க எத்திசை போவாயோ. கத்தி அழைத்தும் காதும் அதை கேளாதே, எங்கனம் உனை காப்பாயோ. கத்தி அழைத்தும் காதும் அதை கேளாதே, எங்கனம் உனை காப்பாயோ. கங்கணத்தின் கணையாழி கழன்று விழும்போது அங்கனம் நீ முயன்றலும் அக்கணமே சிறப்பாம் உனக்கு. கங்கணத்தின் கணையாழி கழன்று விழும்போது அங்கனம் நீ முயன்றலும் அக்கணமே சிறப்பாம் உனக்கு. வேறு வழி இல்லை, வேற்று விகாரம் விடு. உப்பு நீரில் நட்ட நாற்று அழுகி நாறித்தான் போமே. வேறு வழி இல்லை, வேற்று விகாரம் விடு. உப்பு நீரில் நட்ட நாற்று அழுகி நாறித்தான் போமே. தப்பு செய்து விட்டால் தப்பிக்க நல்வழியை தேடு, செல் அதில் செல். தப்பு செய்து விட்டால் தப்பிக்க நல்வழியை தேடு, செல் அதில் செல். உள்ளதை சொல்லி உண்மையை சொல்லி நல்லதை செய்யுங்கள், அதை இன்றே செய்யுங்கள், மனநாடி செய்யுங்கள், வாடும் மனம் தேடி செய்யுங்கள்.
உள்ளதை சொல்லி உண்மையை சொல்லி நல்லதை செய்யுங்கள். அதை இன்றே செய்யுங்கள், மனம் நாடி செய்யுங்கள், வாடும் மனம் தேடி செய்யுங்கள். வெல்வதே குறிக்கோள் என்ற வேட்கையை தள்ளுங்கள். வேதனை அதனால் வருவதை எதிர்கொள்ளுங்கள். வெல்வதே குறிக்கோள் என்ற வேட்கையை தள்ளுங்கள். வேதனை அதனால் வருவதை எதிர்கொள்ளுங்கள். வாழ்ந்துதான் பாருங்கள், உவகை உள்ளாடும் பகமை வெளியேறும். வாழ்ந்துதான் பாருங்கள், உவகை உள்ளாடும் பகமை வெளியேறும். அகலாங்கு நெட்டாங்கு அறிந்த எமக்கு, பட்டாங்கில் உள்ளதை அறிந்த எமக்கு பொல்லாங்கு எதற்கு? அகலாங்கு நெட்டாங்கு அறிந்த எமக்கு, பட்டாங்கில் உள்ளதை அறிந்த எமக்கு பொல்லாங்கு எதற்கு? அறமறிந்தே அதில் செறிந்து கரம் கொண்டு நற்கருமமாற்றுவோம் வாருங்கள். அறமறிந்து அதில் செறிந்து கரம் கொண்டு நற்கருமமாற்றுவோம் வாருங்கள். நன்றி நன்றி. கவி வரிகள் கவிஞர் விக்னேஸ்வரன் சாமி தம்பி அவர்கள். மீண்டும் ஒரு கவியொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உத்தமத்துள் வாழ்ந்திடவே உதித்தது ஒரு கதிரூறு செய்யாதே.